நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. ஆளுநர் அதிரடி, அதிர்ச்சியில் உறைந்த தமிழக முதல்வர், கனவு தகர்ந்தது. எடப்பாடி பழனிசாமி என்ன யோகியமா? எடப்பாடி பழனிசாமி திமுக மீது குற்றச்சாட்டு வைப்பதற்கு யோகிய சிகாமணியாக இருந்தால் சரியாக இருக்கும். அவர் மீது எத்தனை ஊழல் புகார் இருக்குது, அவர் செஞ்ச பாவங்கள் எத்தனை? யோகி சிகாமணி எப்படி ஊர்ந்து போய் பதவியை பிடிச்சன்றதை பற்றி எங்களுக்கு தெரியாதா என்ன அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக TR Balu அவர்கள் காட்டமான ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார். அந்த அறிக்கை என்ன, ஏன் எடப்பாடி பழனிசாமி மீது இந்த அளவுக்கு ஆத்திரப்பட வேண்டும் என்பதையும் சேர்த்தே பார்க்க போறோங்க. அதுக்கு முன்பாக இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீண்ட நாளைக்கு பிறகு உங்ககிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறேன். தேர்தல் நெருக்கமாக வருகிறது. நடுநிலையாக நம்ம மட்டும்தாங்க செய்தியை சொல்லிகிட்டு இருக்கிறோம். எல்லா செய்தியும் சொல்கிறோம், எல்லாரை பற்றியும் சொல்கிறோம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உடனுக்குடன் செய்தியானது வந்து சேரும். ஒரு நாளைக்கு யாருங்க 4-5 வீடியோ போடுறது? நம்ம மட்டும்தானுங்க. அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க, முதல்ல ஆளுநர் என்ன அதிரடின்னு பார்க்கலாம். நம்ம பொன்முடிக்கு வந்து 3 ஆண்டு காலம் சிறை தண்டனை கிடைத்தது. அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு போனார். தண்டனையை நிறுத்தி வைத்திருப்பதனால அவர் மீண்டும் திருக்கோவிலூர் சட்டமன்ற உறுப்பினராக ஆகின்றார். சட்டமன்ற செயலாளரும் அதை அறிவித்து விட்டார். சபாநாயகரும் பரிந்துரைத்துட்டார். அவர் சட்டமன்ற உறுப்பினராக ஆனதனால முதல்வரை பொறுத்த வரைக்கும் ஆளுநருக்கு ஒரு கடிதம் எழுதினார். மீண்டும் நம்ம பொன்முடி அவர்களுக்கு அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கிட்டாரு. ஆளுநர் பொறுத்த வரைக்கும் முதல்வர் எழுதின கடிதத்தை பார்த்த உடனே டெல்லிக்கு கிளம்பி போனார். டெல்லியில் போயிட்டு சட்டத்துறை இடத்துல வந்து விளக்கம் பெற்றார். உள்துறை அமைச்சகத்தினுடைய கருத்தை கேட்டார். பிறகு சென்னை திரும்பினார். முதல்வருக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறாரு. பொன்முடி அவர்களுக்கு நான் பதவி பிரமாணம் செய்து வைக்க மாட்டேன். உச்சநீதிமன்றம் பொறுத்த வரைக்கும் தேர்தல் நடைபெறுவதன் காரணமாகவும் வழக்கு நிலுவையில் இருக்கின்ற காரணத்தினாலும் திருக்கோவிலூர் தொகுதிக்கு சட்டமன்ற உறுப்பினர் இல்லாமல் இருக்கக்கூடாது என்ற ஒரே காரணத்தினால அவருக்கு வழங்கப்பட்ட தண்டனையை நிறுத்தி வைத்திருக்கிறது. எந்த இடத்திலும் சரி பொன்முடி அவர்கள் வந்து குற்றவாளி இல்லை என்று சொல்லவில்லை, அவர் நிரபராதி என்று அறிவிக்கவில்லை. சென்னை உயர்நீதிமன்றமானது அவர் குற்றவாளி என்று சொன்னதும் அவருக்கு வழங்கப்பட்ட தண்டனையும் மட்டுமே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் தொடர்ந்து வழக்கானது விசாரணை இருக்கின்ற காரணத்தினால எந்த வழக்கின் காரணமாக அவருடைய பதவி போச்சோ அந்த வழக்கு நிலுவையில் இருக்கின்ற காரணத்தினால நான் அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாது. அப்படி செய்து வைத்தால் சட்ட சிக்கலாகும், அரசியலமைப்பு சட்டத்தை வயலேட் பண்ண மாதிரி இருக்கும். அதனால் நான் பொன்முடி அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க இயலாது அப்படின்னு சொல்லி போட்டார். இப்போ முதல்வரை பொறுத்த வரைக்கும் அதிர்ச்சியில் உறைந்திருக்கிறாருங்க. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் எம்எல்ஏவா அல்லது எம்எல்ஏ இல்லையா அதை பற்றிலாம் ஆளுநரை பொறுத்த வரைக்கும் கணக்கெடுத்து கொள்ளக்கூடாது. முதல்வர் விருப்பப்பட்டால் யார் அமைச்சரோ அவங்க அமைச்சராகவே தொடரணும். அதற்கு நம்ம ஆளுநரை பொறுத்த வரைக்கும் பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டும், முதல்வருடைய பரிந்துரையை ஏற்று. ஏன்னா பொன்முடி அவர்களை பொறுத்த வரைக்கும் குற்றவாளி இல்லை என்று சொல்லவில்லை என்றாலும் கூட குற்றவாளி என்ன சொன்ன தீர்ப்பை அப்படியே நிறுத்தி வச்சிருக்காங்க. ஒன்று சரி, அந்த வழக்கு ஒரு புறம் இருந்து விட்டாலும் கூட அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்து 6 மாதத்துக்குள்ளாக அவர் நிரபராதின்னு நிரூபிச்சிடலாம். 6 மாதத்துக்கு பிறகு வந்து அவர் நிரபராதி என்று நிரூபிக்கலைன்னா அவர் பதவி தானாக போயிடும். எப்போதுமே சரி, 6 மாதத்துக்குள்ளாக ஒரு தேர்தலை சந்தித்து அவர் மக்கள் பிரதிநிதியாக ஆகணும். அது வரைக்கும் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கலாம், முதலமைச்சர் பதவியாக கூட தொடரலாம். அப்படிதான் நம்ம சட்டம் சொல்லுது. வழக்கில் தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதனால 6 மாத காலம் வந்து அவர் அமைச்சராக தொடரலாம். ஒருவேளை அதற்கு பிறகு கிடையாது, உயர்நீதிமன்றம் தந்த தீர்ப்பு தான் சரியானது என்று சொல்லுகின்ற போது அவர் பதவி விலகிட்டு போக போறாரு, இயல்பாக பதவி போயிட போகுது. அதனால் இப்போ ஆளுநரை பொறுத்த வரைக்கும் நம்ம பொன்முடி அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்திருக்க வேண்டும். இதற்கு இடையில தேர்தல் தேதியானது அறிவிக்கப்பட்டு விட்டு இருப்பதனால நம்ம முதல்வர் கூட பொன்முடி அவர்கள் பதவியேற்க வேண்டும் என்று பரிந்துரை செய்த கடிதத்தை ஏற்றுக்கொண்டு ஆளுநர் அவர்கள் பதவி பிரமாணம் செய்து வைக்க முடியாது. ஏன்னா பொன்முடி அவர்கள் அமைச்சராக பதவியேற்க வேண்டுமா இல்லையா என்பதை பற்றி முடிவு செய்ய வேண்டியது தலைமை தேர்தல் ஆணையம், இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் தான் முடிவு செய்ய வேண்டும். அதனால் இந்திய தலைமை தேர்தல் ஆணையமானது பொன்முடி அவர்கள் பதவி ஏற்பதற்கு தடை விதிக்க போதா, இல்லைப்பா ஆளுநரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கலாம் என்று சொல்ல போதா என்று நமக்கு தெரியலைங்க. ஆனாலும் முதல்வரை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நம்முடைய செந்தில் பாலாஜி விஷயத்தில் செந்தில் பாலாஜி அவர்களை நான் பதவி நீக்கம் செய்கின்றேன் என்று சொல்லிவிட்டு தனக்கு இல்லாத அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு அறிவிப்பை வெளியிட்டது நம்ம முதலமைச்சருக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக அன்றைய காலகட்டத்தில் இருந்தது. இந்த மாதிரி முதலமைச்சர் அவர்கள் அமைச்சர் தொடர்பாக எழுதப்படுகின்ற எல்லா கடிதத்துக்கும் வந்து எதிர்ப்பு தெரிவிப்பதனால, அரசாங்கத்துக்கு எதிராகவே தொடர்ந்து செயல்படுவதனால நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக அதிர்ச்சியில் உறைந்திருக்கின்றார். நீதிமன்றமே சொன்ன பிறகு ஆளுநர் என்னையா இப்படி அடம்பிடிக்கிறார் என்பதுதான் முதல்வருக்கு புரியாத விஷயமா இருக்கிறது. சரி, எடப்பாடி பழனிசாமியை பற்றி ஏன் டிஆர் பாலு அவர்கள் அந்த அளவுக்கு காட்டமான கருத்தை தெரிவிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்குள்ள இருக்கும். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் லாட்ரி மார்டின் கிட்ட இருந்து திமுக 509 கோடி ரூபாய் பெற்றிருக்கிறது அப்படின்னு சொன்ன பிறகு என்னையா அது? ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் லாட்ரி சீட்டை தடை பண்ணாங்க, 3 சீட்டை தடை பண்ணாங்க, குலுக்கல் முறையில் நடைபெறுகின்ற எல்லா விளையாட்டுகளையும் தடை பண்ணாங்க. நான் ஆட்சிக்கு வந்த பிறகு ஆன்லைன் ரம்மியை தடை பண்ணேன். ஆனால் நீதிமன்றமானது அந்த தடையை உடைத்தது. பிறகு திமுக ஆட்சிக்கு வந்தது. ஏதோ ஒப்புக்கு சொப்புக்கு ஒரு சட்டத்தை இயற்றி லாட்ரி மார்டின் கிட்ட வந்து 509 கோடி ரூபாயை பெற்றிருக்கின்றீர்கள். உறுதியான சட்டத்தை நீங்கள் இயற்றவே இல்லை. அதுலேயும் மக்கள் எவ்வளோ பேர் செத்தாங்க, எவ்வளோ பேர் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. எத்தனை கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் ரம்மிக்கு எதிராக சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னாங்க. ஆனால் நீங்கள் ஆளுநரை கை காட்டி விட்டு அமைதியாக சட்டம் இயற்றாமல் இருந்தீங்க. கடைசியில் ஏதோ ஒரு முறையில் எந்த விதத்திலும் பலமில்லாத ஒரு சட்டத்தை இயற்றி அதை உச்ச நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும் தள்ளுபடி செய்கின்ற அளவுக்கு அந்த சட்டத்தை பலவீனமாக ஏற்றி நீங்கள் ஆன்லைன் கேமானது மீண்டும் தமிழகத்தில் உலா வருவதற்கான வழியை வகுத்துட்டு லாட்ரி மார்டின் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பாவப்பணத்தை பெற்றிருக்கின்றீர்கள். எத்தனை உயிரானது பறிபோனது. இப்படி பாவப்பணத்தை பெற்றிருக்கின்ற திமுக அரசாங்கத்துக்கு மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு லாட்ரி மார்டின் கிட்ட 509 கோடி ரூபாய் பெற்றதற்கு எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருந்தாருங்க. ஆனால் லாட்ரி மார்டின் கிட்ட திமுக மட்டுமே வந்து பணம் பெற்றிருக்கான்னு கேட்டிங்கன்னா மற்ற கட்சிகளும் பெற்றிருக்கிறது. அதில் டிஆர் பாலுடைய கோபமே என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐயா இதே மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ விசாரணை அமைப்புகள்லாம் வச்சு மிரட்டி உருட்டி பணம் பெற்றிருக்கின்றார். உங்கள் கூட்டணியில் தானே இருந்தாங்க, இப்போ கூட்டணியை விட்டு வெளியே வந்து விட்டேன்னு தானே சொல்கிறீங்க நீங்கள். அப்போது மோடி அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய 6896 கோடி ரூபாய் கணக்கு கேளு, ஏன் இப்படி வந்து பல நிறுவனங்களை மிரட்டி பணம் பெற்றிருக்கின்றாய் அப்படின்னு சொல்லிட்டு கண்டனத்தை பதிவு செய்ய பார்க்கலாம். திமுகவுக்கு மட்டும் யோகியவான் மாதிரி நீ கண்டனத்தை பதிவு செய்கின்ற நீங்கள் பாஜகவை ஏன் கண்டிப்பது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு டிஆர் பாலு அவர்கள் கேட்டு, ஏயா டெண்டர் முறைகேடில் வந்து எவ்வளோ கோடி அடித்த, உங்கள் சொந்தக்காரனுக்கு எவ்வளோ டெண்டரை ஒதுக்குன, கொடநாடு வழக்கில் தொடர்புடையவங்களே வந்து எடப்பாடி பழனிசாமிக்கும் கொடநாடு வழக்குக்கும் தொடர்பு இருக்குன்னு சொன்னாங்களே இல்லையா, நீ யோகிய சிகாமணியா? அதுலேயும் 13 பேரை சுட்டு கொன்ற காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் முதல்வருடைய ஒப்புதல் காரணமாகத்தான் சுட்டு கொன்றோம் என்று சொன்னாங்களே. அதோடு போச்சுன்னா எத்தனையோ உள்ளாட்சி அமைப்புகளில் வந்து எவ்வளவோ கோடிகளை சுருட்டி இருக்கிறீங்க நீங்கள். இவ்வளோ ஊழலை செஞ்சு விட்டு யோகி சிகாமணி மாதிரி பேசுறியே, நீலாம் வந்து எந்த அளவுக்கு ஊர்ந்து சென்று நாற்காலியை பிடிச்ச பிறகு உன்னுடைய துரோகத்தினால் எவ்வளோ பேரை கட்சியிலேருந்து வெளியேற்றின, நீ வந்து பாவப்பணத்தை பெற்றிருக்கின்றோம், மக்கள் வந்து எங்களுக்கு தண்டனை தருவார்கள் என்று சொல்றியா? நீ யோகியமானவனாக இருந்தா, நடுநிலையானவனாக இருந்தா பாஜகவையும் கண்டித்திருக்கணுமா இல்லையா? எங்களை மட்டும் கண்டிக்கிற? ஏ மோடி அவர்கள் சொல்லிட்டாரியா தனியாக போய் நில்லு அப்படின்னு சொல்லிவிட்டு, நீங்கள் என்ன தேர்தல் கணக்கில் தனியாக நிற்கிறீங்கன்னு எனக்கு தெரியாதா, உங்ககிட்ட கூட்டு இல்லையா அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமியே நாங்கள் வாங்கின பணமானது ஒட்டுமொத்தமாக தெல்ல தெளிவாக வெளிப்படையாக நாங்கள் வாங்கியிருக்கோம், எந்தெந்த நிறுவனத்தில் எவ்வளோ பணம் பெற்றிருக்கின்றோம், அது என்ன செலவழித்திருக்கோம் என்று தேர்தல் கமிஷனில் நாங்கள் கொடுத்துருக்குறோம். அதனுடைய கணக்கு வழக்குகளை தான் இப்போ வெளியிட்டிருக்காங்க. அதாவது நாங்கள் மோடி மாதிரி யாரையும் மிரட்டி உருட்டி யாருக்கும் சலுகை கொடுத்து இந்த பணத்தை பெறலை. அப்படி யாராவது சொல்லியிருக்காங்களா?
மிரட்டி உருட்டி சலுகைகளை கொடுத்து பணம் பெற்றவனை ஒரு வார்த்தை கேட்டியா நீ அப்படின்னு சொல்லிவிட்டு டிஆர் பாலு அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு 509 கோடி ரூபாய் வந்ததுக்கு கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார். அதிமுகவினர் என்ன கேள்வி கேட்குறான்னு கேட்டிங்கன்னா, சரி நான் மோடியை கேள்வி கேட்குறேன், இதே ஸ்டேட் பேங்க் பத்திரங்கள் மூலமாக காங்கிரஸ் கட்சியானது 1323 கோடி ரூபாய் அளவுக்கு பணம் வாங்கியிருக்குது. அவங்க யாரை மிரட்டி வாங்கினாங்க? காங்கிரஸ் யோகியமா? நீ காங்கிரஸை கேள்வி கேளு, நான் பாஜகவை கேள்வி கேட்குறேன். மம்தா பானர்ஜி ஒரு மாநில கட்சி, அவங்க 1000 கோடி ரூபாய்க்கு மேலாக பணத்தை தேர்தல் பத்திரத்தின் மூலமாக வாங்கியிருக்காங்க. சரி, அவங்ககிட்ட கேளுங்க. மொத்தத்தில் உங்கள் கூட்டணியில் இருக்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் தேர்தல் பத்திரம் மூலமாக கோடிக்கணக்கான ரூபாயை பெற்றிருக்கின்றார்கள். அவங்கள பற்றிலாம் நீ வாயை திறக்க மாட்ட, நான் மட்டும் மோடியை பற்றி பேசணுமா? நீ யோகிய சிகாமணியாக இருந்தால் மோடியை பற்றி பேசுறதுக்கு உனக்கு தகுதி இருக்குது. நான் பேசலாம் மோடியை பற்றி. யோ என்ன அப்பா 6000 கோடிக்கு மேலே பணம் வாங்கியிருக்க, நீ ஆட்சி நடத்தினியா இல்லை ஒட்டு மொத்தமாக மிரட்டி ஊழல் பண்ணையா அப்படின்னு நான் கேட்கலாம்யா. ஆனால் திமுக கேட்கலாமா? என்ன தகுதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினரை பொறுத்த வரைக்கும் திமுகவை வறுத்தெடுத்துக்கிட்டு இருக்காங்க. எப்போ பாண்டுகள் வெளியே வந்ததோ அன்றைக்கிலிருந்து அதிமுகவினருக்கு இந்த தேர்தல் பணம் தொடர்பான விஷயத்தை பற்றி பேசுவது தான் பிரதானமாக இருக்குதுங்க. இணையதளம் முழுவதுமே வந்து திமுக பொறுத்த வரைக்கும் வெறுமனே வந்து ஃபியூச்சர் கேம் என்று சொல்லப்படுகின்ற லாட்ரி மார்டின் கிட்ட மட்டும் வாங்கலைங்க. அதுலேயும் வாங்கின பத்திரங்களை ஒட்டுமொத்தமாக திமுக தேர்தல் நேரத்தில் மட்டுமே வந்து மாற்றி இருக்கிறது. அதுவும் இல்லாமல் நம்ம இந்தியா சிமெண்ட் ஓனர்கிட்டலாம் வந்து 14 கோடி ரூபாய் பெற்றிருக்குது. மேகா இண்டஸ்ட்ரீஸ் ஏதோ மோடிக்கு மட்டுமே பணத்தை வாரி தந்திருக்கிறது. ஏன்னா லாட்ரி மார்டின் தான் அதிகமாக பணம் கொடுத்தவரில் முதலிடம். ரெண்டாவது மேகா இண்டஸ்ட்ரீஸ் தான் ரெண்டாவது அதிகமாக பணம் கொடுத்த நிறுவனம். அந்த நிறுவனம் பொறுத்த வரைக்கும் 984 கோடி ரூபாய் கொடுத்தது. அதில் திமுக மட்டுமே 104 கோடி ரூபாய் பெற்றிருக்குது மேகா இண்டஸ்ட்ரீஸ் கிட்ட. இப்படி நம்ம தமிழகத்தை சார்ந்த நிறுவனங்கள் மட்டுமல்ல, அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய பெரிய நிறுவனம் கிட்ட எல்லாம் வந்து திமுக பணம் பெற்றிருக்குது. அப்படின்னா அந்த நிறுவனத்துக்கெல்லாம் திமுக என்ன சலுகையை தந்தது? இந்தியா சிமெண்ட்டு கோரமண்டல் இருக்குங்களே, அதுங்கிட்ட 14 கோடி ரூபாய் வாங்கியிருக்குது. நம்ம மாறன் சகோதரர் சன் டிவி 10 கோடி ரூபாய் வாங்கியிருக்குது. இப்படி பல நிறுவனங்கிட்டையும் இருந்து கோடிக்கணக்கான ரூபாயை திமுக வாங்கியிருக்குது. இதில் என்ன பியூட்டின்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள் எல்லாம் எந்தெந்த நிறுவனத்திடத்திலும் இருந்து எவ்வளோ பணம் பெற்றோம், எப்போது மாற்றினோம் என்ற விஷயத்தை சொல்லலை. ஆனால் திமுக பொறுத்த வரைக்கும் வெளிப்படையாக எந்தெந்த நிறுவனத்திடமிருந்து எவ்வளோ தொகைகளை பெற்றோம் என்பதை தேர்தல் கமிஷனில் ஏற்கனவே சொல்லியிருக்குது. அதை எப்போது மாற்றணும் என்பதை பற்றியும் சொல்லியிருக்குது. கணக்கு வழக்குகள் தாக்கல் செய்திருக்கிறது. அந்த விதத்தில் திமுக சொல்வது உண்மைதான். நாங்கள் எல்லாம் வெளிப்படையாக வாங்கியிருக்கோம் ஐயா, எதையுமே மறைக்கல.
அதோடு யாரையும் மிரட்டலையே மோடி மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் திமுக வாங்கியிருப்பது பாவ பணமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, லாட்ரி மார்ட்டினுக்கு எங்கிருந்து அவ்வளோ பணம் வந்தது? அந்த பணம் நல்லாவா சம்பாதிச்சிருப்பான்? நல்லா சம்பாதிச்சிருந்தா ஒரே ஒரு கட்சிக்கு 509 கோடி ரூபாய் கொடுத்துருக்க முடியுமா? திமுக எப்படி பணம் வாங்கிச்சுன்னு என்பது பிரச்சனை கிடையாது. மிரட்டுச்சா உருட்டுச்சா இல்லை சலுகை பண்ணிச்சா என்பதெல்லாம் நம்ம கேள்வி கிடையாது. ஆனால் லாட்ரி மார்ட்டின் கிட்டிருந்து வாங்கின பணம் என்பது பல உழைக்கின்ற மக்களினுடைய வேர்வை தான். அது ஒட்டுமொத்தமாக பாவப்பணமே அன்றி வேற பணமே கிடையாது. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி பாவப்பணத்தை வாங்கிய திமுகவுக்கு நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் என்பது அவருடைய கருத்தாக இருக்கிறது. ஸோ அதிமுகவுக்கு மற்ற கட்சிகளை விமர்சனம் செய்வதற்கு தகுதி இருக்கிறது. ஏன்னா இந்த எலக்ட்ரோல் பாண்டு மூலமாக இந்தியாவிலேயே ரொம்ப குறைவான ஒரு தொகையை வாங்கினது அதிமுக. 31 ஆண்டு காலம் ஆட்சி கட்டில் இருந்துட்டு ரொம்ப குறைவான தொகையை வாங்கிய ஒரே கட்சி அதிமுக தான். அது கூட ஒரே ஒரு நிறுவனத்திடம் மட்டும் இருந்து 5 கோடி ரூபாயை பெற்றிருக்குது. அது சென்னை சூப்பர் கிங்ஸ் நிறுவனத்திடமிருந்து. மற்றபடி 1 கோடி ரூபாய் வேறு எங்கே வாங்கினாங்கன்னு தெரியல, கட்சிக்காரங்களை கூட கொடுத்துருக்கலாம். அவ்வளோதான் அதிமுகவுடைய கணக்கு வழக்குகள். இந்தியாவிலே மற்றவர்களை கேள்வி கேட்க தகுதி உள்ள ஒரே கட்சி அதிமுக மட்டும்தான். அதனால தான் கேள்வி கேட்டிருக்குது. மோடியை கேள்வி கேட்பாங்களான்னா, நம்ம எடப்பாடி கேள்வி கேட்கலனா கூட அதிமுக இருக்கவங்க அத்தனை பேரும் மோடி அவர்களை சுற்றி வளைத்துத்தான் கேள்விகளால் துளைத்து கொண்டிருக்கின்றார்கள். திமுக பொறுத்த வரைக்கும் 509 கோடி ரூபாய் பாவ பணத்தை பெற்றிருப்பது மக்களிடையே கணக்கை சொல்ல வேண்டும் என்ற எடப்பாடி பழனிசாமியுடைய கருத்து ஒட்டுமொத்தமாக நியாயமானது என்பதுதான் எல்லா அரசியல் பார்வையாளர்களுடைய வெளிப்படையான கருத்தாக இருக்கிறது. நன்றி நண்பர்கள்.